மு.க. ஸ்டாலினுடைய தங்கை அக்கா தொடர்ந்து இருக்காங்க, மாமா கூட இருந்தார். அப்பயே தமிழுக்கு நிறைய செய்யணும் உங்களுக்கு தோணலை. ஆல் இண்டியா லெவலில் நம்ம திரும்பி பார்ப்பாங்க, நம்ம செய்கிற ஊழல், நம்ம செய்கிற மக்களுக்கு செய்யாத துரோகங்கள் இதெல்லாம் வெளியில் போகாமல் இருக்கும், நம்ம பேன் லீடராக பார்ப்பாங்கன்னு இந்த அஜெண்டா. நீர்நிலையை பாதுகாப்பது, மக்களுடைய வளர்ச்சியை பார்க்கறதுக்கு எந்த 60 வருஷமாக திராவிட மாடல் ஒன்றுமே செய்யலை, ரைட்டா? இன்றைக்கி அதே குஜராத் மாடலில் சர்வ நர்மதா அடையெல்லாம் கட்டி பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. ஜாதி வாரி கணக்கெடுத்துக்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு குரூப் கிளாஷஸ் வரும், அதனால் அது வேண்டாம், கலரை விட வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், முன்னே இருந்த லைனில் போட்டுங்கிறாங்க. இந்த பாஷினி ஆப் வந்து மத்திய அரசு ரிலீஸ் பண்ணி மொழி கொள்கைங்கிறதுல எல்லாருக்கும் சமமாக இருக்கணும்னு சொல்லி ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற பையனுக்கு இது விஷயம் தெரியுமா? ஏன் அதை கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறேன்? மத்திய அரசு கேட்டால் சண்டை பிடிக்கிறது மொழி லாங்குவேஜ்னு. அது கொண்டு வந்து சார்ட்டர்ட் ஆக்டில் கொண்டு வந்தது யார்? ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர் கொண்டு வந்து மாத்திர அதை தான் நல்லா வந்தீங்க.
ஆங்கிலேயர்கள் போய் இவ்வளவு வருஷம் ஆகுது, மறுபடியும் ஆங்கிலேயர்களை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
நீதியரசர் அவர்களை இது செய்யுங்கள்னு சொன்னால் மொழி டெக்கோரம் டேய் போடுறான் தமிழ் யூஸ் பண்ணால் என்ன கலோக்கியில் பேசுறீங்களா?
அப்போ அது பேசுறவர் யாரோ அவங்க மேலதான் தப்பு இருக்கு, மொழி மேல என்ன தப்பு இருக்கு?
அவங்க இல்லைங்க. அந்த மாதிரி நிறைய எல்லா கோர்ட்லையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் நளினி ஸ்ரீ மேம் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் சகோதரர். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, கரண்ட்டு வந்து ஒன்றும் பில்லு எவ்வளோ ஏற்ற போகிறாங்கன்னு தெரில, ஏழை மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. அது சம்மந்தமாக கூட சில விஷயங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். மத்திய அரசினுடைய திட்டமாகிய சூரிய தகடு அது வந்து ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. 10 × 10 அடியில் கூட ஒரு ராடு வச்சா 300 யூனிட் ஃப்ரீ. அது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கூட ரிஜிஸ்டர் பண்ணாங்க.
Okay
அந்த இதெல்லாம் போய் அடித்தட்டு மக்கள் இருக்கிற இடத்துலலாம் அது பண்ணிவிட்டு ரெடி பண்ணி ஐடி க்ரியேட் பண்ணி அந்த கம்பெனியில் கொடுத்தா பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தமிழக அரசு அதை மின்சாரத்துறைக்கு இன்னும் அனுமதி வழங்கலை. அதனால் அப்படி இருக்கச்சு இங்கே இருக்கிற மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்கிறோம். இது மாதிரி எதுக்கு எடுத்தாலும் மோதல் போக்கு
மேம், பிரைம் மினிஸ்டர் நேற்று மேடையில் பேசுவோம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு லெட்டரை அனுப்பும்போது வந்து தமிழில் கூட கையெழுத்து போட மாட்டேறீங்க, உங்களுக்கு தமிழ் பற்றே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு கேள்வி வச்சா அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பதில் சொல்றாங்க தவிர தமிழுக்கு நம்ம எவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கோம், தமிழ் வளர்ச்சிக்கு நம்ம எவ்வளோ செய்யணும்னு சொல்லவே மாட்டிருக்காங்களே.
சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? எல்லாத்துக்கும் டேஷ்போர்டு இருக்குது, எல்லாத்துக்கும் டேஷ்போர்டு இருக்குது. முன்ன படித்த மாதிரி நாங்கள் வந்து சின்ன குழந்தையா இருக்கிற காலத்துலலாம் பேப்பரில் வந்தால் தான் தெரியும், இல்லை ரேடியோவில் சொன்னால் தான் தெரியும். இப்போ நீங்கள் வந்து ஃபேக்ட் செக்கே பண்ணலாம். இமீடியட்டாக தமிழ்லேயே கூகுளில் டைப் பண்ணலாம். டைப் பண்ணி அந்த டேஷ்போர்டில் போட்டிங்கனாக்கா ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் அப்போ நாங்கள் போய் சொல்கிறோமா, நீங்கள் போய் சொல்கிறோமா, அதையும் தெரியும். தகவல் அறியும் சட்டமும் இருக்குது. அதில் கிளியராக தகவல் சட்டத்தை பொய் சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரியும். அதனால் கிளியர் கட்டாக வெளியில் வந்துடும். ரைட்டா? அப்படி இருக்கிறச்ச இருமொழி கொள்கை எப்படி சொல்லலையே பண்ணுறாருன்னு கேட்குறீங்க. பாராளுமன்றத்தில் எப்போதும் திமுக பேசுகிறது ரெண்டே சப்ஜெக்ட் தான். ஒன்று மாநில உரிமை, மொழி பிரச்சனை. இதை தாண்டி அணையை கட்டி கொடு, பாசன வசதிக்கான கால்வாய்களை நீர் இந்த கங்கை காவேரி இணைக்க திட்டத்தை பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி எந்த இதுவும் இன்னி வரைக்கும் காமராஜர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் நீர்நிலையை பாதுகாப்பதும் மக்களுடைய வளர்ச்சியை பார்க்கறதுக்கு எந்த 60 வருஷமாக இந்த திராவிட மாடல் ஒன்றுமே செய்யலை. ரைட்டா? இன்றைக்கி அதே குஜராத் மாடலில் நர்மதா அணையெல்லாம் கட்டி பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இவங்க கேட்டானா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை மட்டும் கேட்குறது இப்போ இந்த அதனால தான் நேற்று மொழி கல்வியை பற்றி பிரதம மந்திரி பேசுகிறாரு.
மேடையில பேசும்போது என்ன சொல்றாருன்னா, தமிழை வாழ்த்துறாரு. தமிழ் வந்து உலகத்துல ரொம்ப முக்கியமான மொழி. அது வந்து ரொம்ப பழமையான மொழி, தொன்மையான மொழின்னு அப்படின்னு சொல்றாரு.
தொன்மையான மொழியெல்லாம் சொல்வார்.
ஆனா தமிழ் ஒரு மொழிக்கு ஒரு தேவை ஏற்படுத்தா அதுக்கு வந்து ஒரு முக்கியமான நிதியை ஒதுக்க மாட்டிருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய விமர்சனம் இருக்குல்ல
நிதியை ஒதுக்காம தான் இன்றைக்கி பாரதியாருடைய சிலையை எங்கே வச்ச திருவள்ளுவருடைய சிலையை உத்தராகண்டில் கொண்டு போய் வச்சார்.
மேம்? இப்போ மேம் ஒரு சிலை
நீங்கள் யூபிஏல கவர்மெண்ட்ல இருந்தபோது ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? பெருமைப்படுத்தினீங்களா? இன்னைக்கு திருக்குறளை எத்தனை மொழிகளை மொழிபெயர்க்கிறதுக்கு பணம் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பண்ணீங்களா? பண்ணலை. இல்லை. அதுக்கு இது தமிழ் தானே திருக்குறள், வேறு எதுவும் இல்லையே, பொதுமறை தானே? இல்லை இல்லை, ஒத்துக்கிறீங்களா? ரெண்டாவது, அதே மாதிரி லண்டனில்
மேம் இப்போ வந்து நிறைய லாங்குவேஜஸ் இருக்கு. இப்போ ஷெட்யூல் லாங்குவேஜஸ். அப்போ ஒரு ஒரு லாங்குவேஜ்க்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குறோன்றது ரொம்ப முக்கியம். அப்போ அப்படி பார்த்தா ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தானே அதிகமான நிதிகள் போகுது
ஒரு நிமிஷம், ஹிந்தி சமஸ்கிருதம் இப்போ நீங்கள் எடுத்துக்கணும். இங்கே வந்து நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிலாம் பேசுகிறீங்க. ஜாதிவாரி கணக்கெடுத்துக்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு குரூப் கிளாஷஸ் வரும். அதனால் அது வேண்டாம், கலரை விட வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், முன்னே இருந்த லைனில் போட்டுங்கிறாங்க. இதே மாதிரி மொழி பிரச்சனையை கொண்டு வரீங்க. தமிழகத்தினுடைய நிலப்பரப்பளவு
மேம். ஒரு மொழிக்கு வந்து நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது ஒரு ஒரு ஃபினான்ஸா கேட்கறது,
ஒரு சகோதரரே, இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு வீடு இருக்குது. எங்கள் குடும்பத்தில் 4 பேர் தான். ஸோ 1/4 தான் வரும் பங்கீடு. ரைட்டா?
என்னோட உரிமையை கேட்கறது அங்கே சண்டை போகிற மாதிரியா மேம்?
அதே 6 பேர் இருக்கிற கொடுத்து 1/6 வரும்.
இல்லை மேம், ஒரு தமிழ் மொழிக்கான நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கறதா அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்குறதா?
உருவாக்கலை, 1/6 வரும் வீடு இப்போ பிரித்து கொடுக்குறச்ச. அதே மாதிரி உத்தர நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா அந்த மொழி சொல்கிறீங்களே, ஏதோ ஒரு மொழியை காய்ச்சி அப்படியே பாகக்காய் நினைக்கிறீங்களா? பாகக்காய் தான் அதுக்கு பேர் வைக்கணுமே. பாகக்காய் சாப்பிட்ற மாதிரி நினைக்கிறீங்களா ஹிந்தி ஹிந்தின்னு? அதை வந்து பெருவாரியா ஹிந்தி மொழியை தாய்மொழி கொண்டு வந்து காங்கிரஸ்.
அப்போ காங்கிரஸ் கொண்டு வந்தா அதை நீங்களும் கொண்டு வருவீங்க.
காங்கிரஸ் தான் சிதம்பரம் தான் கொண்டு வந்தார். இவர் என்ன பார்த்தீங்கன்னா 3 மொழி கொள்கையில் ஹிந்தி படிக்க வேண்டாம், ஏதாவது ஒரு மாற்று இந்திய மொழியை படிங்கன்னு சொன்னார். அந்த மாற்றத்தை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா. ஆனால் ஹிந்தியை படின்னு சொன்னது யூபிஏ, உன்னுடைய பார்ட்னர். அது இன்னி வரைக்கும் சண்டை போடாமல் இருக்கீங்க. என்ன அந்த இந்திரா காந்தி அவர்களை இந்த நேருவின் மகளை வருகன்னு கூப்பிட்டீங்க. அவங்க தான் ஹிந்தியை படிக்கணும்னு உங்கள்கிட்ட சொன்னாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ தமிழுக்கு நீங்களே அது ஆட்சியில் இருந்திருக்கீங்க. யார்? மு.க. ஸ்டாலினுடைய தங்கை அக்காப்பையும் தொடர்ந்து இருக்காங்க, மாமா கூட இருந்தார். அப்பயே தமிழுக்கு நிறைய செய்யணும்னு உங்களுக்கு தோணலை.
அதான் மேம் இவ்வளோ சொல்லிட்டோம்ல மேம்.
இது மோதல் போக்கு.
இப்போ தமிழுக்கும் மற்ற லாங்குவேஜை கம்பேர் பண்ணால் சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ ஃபண்ட் வந்துச்சுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும்ல.
வெளிப்படையாக உங்களுக்கு தான் லெட்டர் வருது இல்லை, உங்களுக்கு தான் டேஷ்போர்டில் இருக்குல்ல. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து சாஸ்திரி பவன் போயிருக்கீங்களா?
போயிருக்கோம்.
சாஸ்திரி பவனில் உள்ளே போனீங்கன்னா ஆஃபீஸ் இருக்குது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் பிரான்ச் இருக்குது. அதில் ஹிந்திக்குன்னு ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது அங்கே. அதில் போய் பார்த்தீங்கன்னா ஈ அடிச்சிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிறீங்க ஹிந்திக்கு அள்ளி வீசிட்டாங்க கொல்லிட்டாங்கன்னு. இப்போ தயவு செய்து பொதுமக்களுக்கு ஒரு சொல்கிறேன், அந்த ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, கீழே அது ரெண்டாவது தளத்தில் கீழே இருக்குது. அங்கே போனானாக்கா நிறைய அங்கே சமாச்சாரங்கள், கல்ச்சர் சம்மந்தமான பேம்ப்ளெட்ஸ்லாம் விற்கிறாங்க. இதே மாதிரி ஒரு சைடில் வந்து மற்ற மற்ற லாங்குவேஜுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. தமிழ் இந்த மாதிரி தமிழ் லாங்குவேஜ் இருக்குன்னு சொல்லி இன்னிய வரைக்கும் இந்த தமிழக அரசு மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா? என்ன பண்ணீங்க?
தமிழுக்கு இவ்வளோ வச்சுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து மோடி வந்து இங்கே வந்து நிறைய ட்ரெயின்ஸ், ரயில்வே ட்ராக்ஸ் ஓப்பன் பண்ணுறாரு, ட்ரெயின் வராரு. அப்போ இங்கே வைக்கிற ட்ரெயினுக்கு கூட ஹிந்தி பேர் தான் வைக்கிறீங்க, தமிழ் பேர் வைக்கிறதுல. இதுக்கு முன்னாடி வந்து வைகை எக்ஸ்பிரஸ், பல்லவன் எக்ஸ்பிரஸ் அப்படி தமிழில் இருக்குது. இப்போ இருக்கிற வர ட்ரெயினுக்கு வந்து தமிழில் வரக்கிறது இல்லை.
நேற்றுக்கு தாம்பரம் டு ராமேஸ்வரத்துக்கு என்ன பேர் வச்சாங்க? பாம்பன் எக்ஸ்பிரஸ். அந்த ஊர் பேரே வச்சுருக்காங்க. அப்போ என்ன?
இதுக்கு முன்னாடி வந்த அந்தோதியா ட்ரெயின் அந்த மாதிரி தானே வைக்கணுங்க.
ஒரு நிமிஷம், நெல்லை எக்ஸ்பிரஸ் வச்சாங்களா? இப்போ வந்து இல்லை, இப்போ அந்தந்த யார் பேர் சோழன் எக்ஸ்பிரஸ்லாம் ஓடிட்டு இருந்தது.
வைகை எக்ஸ்பிரஸ் இதுக்கு முன்னாடி பழைய பேர் தானே மேம். இப்போ மோடி கவர்மெண்ட் கொண்டு வர
சேரன் சோழன், சோழன் சேரன் பாண்டியெல்லாம் ஓடிட்டு இப்போ வைக்கிற பேரை பாருங்கள்.
ஓடிட்டு இருந்தது நம்ம சொல்கிறோமே தவிர இப்போ வர கவர்மெண்ட்டோட
இப்போ ஹிந்தியில் என்ன அந்தந்த ஊருனும் அந்தந்த ஊர் பேரை வைக்கிறாங்க. இப்போ வந்து என்ன வந்தே பாரத், பாரதங்கிறது எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி ஸ்பீடுக்கு வந்தே பாரத்னு வச்சுட்டாங்க. இப்போ வந்தே பாரத்தை போய் கடலூர் விரைவு வண்டி அப்படி வைக்கணுங்களா?
அப்படி வச்சு அந்த மக்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கலாம் மேம் புழக்கத்தில் இருக்கிறது.
அப்போ நீங்கள்
இதுக்கு முன்னாடி இப்போ வைகை எக்ஸ்பிரஸ் சொன்னால் அது மதுரைக்கு போகணும், மக்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல
சரி கடலூர் வந்து விரைவு வண்டி, already Cuddalore super fast express போகுது, கிளாஷ் ஆகாதா?
மேம். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மேம். ஆனால் அதில் அந்த மக்களுக்கு வந்து ஈஸியாக புழங்குற மாதிரி பேரை நீங்கள் வைக்கிறதுல ஒரே மொழியை மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
எந்த ஒரு நிமிஷம் மக்களுக்கு புரியாமல் இப்போ ஒன்றும் வேணாம், உங்களை இதுக்கே வருவோம். நயா சங்கீதான்னு சொல்லிட்டு குற்றவியல் சட்டத்துக்கு பேர் இருக்குது. அதை ஹிந்தியில் பேர் வச்சுட்டாங்கன்னு ஒரு முழக்கம் பண்ணாங்க. அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தோடனே பண்ணாங்களா இல்லையா? நயா சங்கீதா எவிடன்ஸ் ஆக்டில் பேர் இருக்குது, எங்களுக்கு சொல்ல தெரியாம பேர். அப்போ என்ன சொன்னாங்க? நீங்கள் அந்த உச்சரிப்பு சொல்லணும் அவசியம் இல்லை, குற்றவியல் சட்டம் புது குற்றவியல் சட்டம் போகணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு உள்துறை அமைச்சர் பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாரு.
ஆனால் அது ரெக்கார்டு படி அந்த அந்த ஒரு மொழியில தான் இருக்கு, மற்ற மொழிகளையும் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணவே இல்லையே.
ஆனால் இன்னி வரைக்கும் நீங்கள் அதை பேசலைல்ல. இல்லை, மொழிங்கிறது மொழி. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் வந்து இவங்க வந்து அந்த லாங்குவேஜில் இருக்குது இந்த லாங்குவேஜில் இருக்குன்னு சொல்கிறீங்க, ரைட்டா? நீங்கள் தமிழில் தான் பார்லிமெண்ட்டில் பேசுகிறீங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய பிரதேச எம்பியோ குஜராத் எம்பியோ யாரும் கத்துறதில்ல.
அது யாரும் கத்தவும் முடியாது.
நீங்கள் இல்லை, அப்போ அவங்க வந்து பேச ஆரம்பித்தாலும் அவங்க அவங்க மொழியாக இருந்தாலும் ஹிந்திங்கிறதெல்லாம் பேசுகிறாங்க, அட்ரஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து எந்த மொழியாக இருந்தால் என்ன, நம்ம அனைத்தும் இந்தியருங்கிற உணர்வு நமக்கு முதல்ல இருக்கணும். மொழி இல்லாமல் நம்ம கை செய்கையிலே பார்த்துக்க முடியும் அப்படின்னு ஒரு குழந்தை பேசுது.
அப்போ தமிழ் அப்போ மொழி உரிமை பேசுகிறவங்களாம் அப்போ மொழி உரிமை பேசுகிறவங்க தமிழுக்கு வந்து செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் நம்மளுக்கு தேசப்பற்று இல்லைன்னு அர்த்தமா?
இல்லை, ஒரு குழந்தை பேசுது. ஏன்னா இது பல கலாச்சாரம் பல மொழிகள் பேசக்கூடிய ஒரு நாடு. அதே நீங்கள் கல்ஃப், அந்த குழந்தை பேசுது. கல்ஃப் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அங்கே உருது தான், அவங்க ஒரே மொழி.
ரஷ்யா எடுத்தால் ரஷ்யன், அவ்வளோதான். இங்கே பலதரப்பட்ட இருக்கிறதுனால மெஜாரிட்டி will prevail, அதான் இல்லை சட்டம். அதிகப்படியாக எந்த இது இருக்கோ அதான் சட்டம். அப்போ மெஜாரிட்டியாக பேசுகிறது இந்த லாங்குவேஜை வந்து பேசுகிறது ஹிந்தி தான் பேசுகிறாங்க. அதனால் ஒரு கனெக்டிங் லாங்குவேஜை யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னு உங்களை யாரும் வந்து ஹிந்தி பேசுன்னு சொல்லலை. வாய்மொழியாக உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் அனுப்ப இங்கிலீஷில் தானே அனுப்புறீங்க, ஹிந்தியில் அனுப்பு, தமிழில் அனுப்புறீங்க. தாய்மொழி பற்றுங்கிறீங்க, ஏ தாய்மொழி கையெழுத்து போடாமல் இங்கிலீஷில் கையெழுத்து போட்டு அனுப்புறீங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. அப்போ உங்கள் தாய்மொழி பற்று தெரியுதா எந்த லட்சணத்தில் இருக்குன்னு? அதை தான் சொல்கிறார் அவர். சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கி மறுப்பு தெரிவிக்கலையே, அமைதியாக தான் இருக்கீங்க.
மேம், இப்போ வந்து நீங்க கையெழுத்து தமிழ்ல போட சொல்றீங்க. இப்போ வந்து தமிழ் ஹைகோர்ட்ல வந்து தமிழ வந்து வழக்காடு மொழியா கொண்டு வரணும்னு எத்தனை வருஷமா கேட்டுருக்காங்க. இதுக்கு நீங்க கொண்டு வந்தீங்களா?
நல்ல கேள்வி. வழக்காடும் மொழியாக தமிழை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த உயர்நீதிமன்றத்தை கேட்டுட்ருக்காங்க. மற்ற எந்த உயர்நீதிமன்றமும் கேட்கல. It's a chartered high court. Chartered ஹைகோர்ட்டுக்கு special ஆக்டில் வந்தது. ஓகே, அது லாங்குவேஜ் ஆஃப் the court அதில் இருக்குது.
அப்போ இங்க இருக்கிற மக்கள் வந்து இப்போ இங்க இருக்கிற மக்கள் வந்து உயர்நீதிமன்றமான அவங்க வழக்க வந்து ஈஸியா கொண்டு வரதுக்கு அந்த மொழி ரொம்ப முக்கியமானதா இருக்கும்ல.
இப்போ ஒன்று தெரிஞ்சுக்கங்க, வழக்காடும் போது நீங்கள் பார்ட்டியின் பர்சனாக வரீங்க, நீங்களே வழக்கில் தமிழில் பேசலாம், அதுக்கு தடையே கிடையாது. ஹைகோர்ட்டில் இங்கிலீஷில் பேசணுங்க அவசியமே கிடையாது. நீங்கள் தமிழில் பேசலாம். அது அது நீதி அரசர்கள் காது கொடுத்து கேட்குறாங்க, ஐயா உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கணும் நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்கள்ட்ட தமிழில் தான் பேசுகிறாங்க, தடை பண்ணுறதில்ல.
ஆனா வழக்காடு மொழின்றது ஒரு கான்ஸ்டிடியூஷன் வேலிடேட் கொடுக்குது இல்ல.
அது கொண்டு வந்து சார்ட்டர்ட் ஆக்டில் கொண்டு வந்தது யார்? ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர் கொண்டு வந்து மாத்திர அதை தான் நல்லா வந்தீங்க.
ஆங்கிலேயர்கள் போய் இவ்வளவு வருஷம் ஆகுது, மறுபடியும் ஆங்கிலேயர்களை தான் சொல்லிட்டு இருக்கோம்.
அதனால தான் குற்றவியல் சட்டத்தை மாற்றிட்டாங்க. அடுத்தது காமன் சிவில் கோட் கொண்டு வருவாங்க.
அப்போ வழக்காடு மொழியும் கொண்டு வரது கூட நிறைய வருஷம்.
இது பாருங்க, நான் என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். தமிழ்லையும் பேசலாம்னு சொல்லி சுபாஷ் ரெட்டி நீதியரசர், தலைமை நீதியரசராக இருந்தார். அப்போ சொன்னார், அவங்க தமிழில் பேசுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. பேசும்போது டச் வுட் காட், நான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். கிரிமினல் வழக்குகளுக்கு முன்ஜாமீன், ஜாமீன் முன் ஜாமீன்லாம் ஒரு கோர்ட்டில் வரும். அந்த கோர்ட்டில் வழக்காடிகள் நம்ம பேசுறதுக்கு வழக்காடிகள் உட்காந்துட்டு இருக்காங்க உள்ள. ஒரு வழக்கறிஞர்கள்லாம் இந்த மாதிரி ஜாமீன் கேட்டு என்னுடைய மனு கொடுத்துருக்கோம் வேணும்ன்ட்டு. சரி, இது வந்து ரொம்ப கடினமான வழக்கு, இது செக்ஷனில் வந்திருக்கு, ஆனால் கொஞ்சம் பொறுத்திருந்து போடுங்க, வாபஸ் வாங்கிக்கங்கன்னு சொல்லி ஒரு நீதி அரசர் சொல்கிறார். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அதுக்கு இருந்த வழக்கறிஞர்கள் வழக்காடிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது காணொலி காட்சி கிடையாது, பார்த்துருங்க. டே நான் சொல்கிறேன்ல போடுறா, they scoop to the level இறங்கி போகுது லாங்குவேஜ். அப்போ டெக்கோரம் எங்கே போச்சு? ஒரு கணம் நீதிபதிகள் சொல்கிறத விட்டுட்டு டே சொல்லுடாங்கிற அளவுக்கு இறங்குது. அதனால தான் அது வேண்டாம்.
அப்போ மொழியை யார் பயன்படுத்துறாங்களோ அவங்கள வச்சுதான் அந்த மொழியோட நம்ம மொழி.
அவன் அப்போ வந்து மொழியை பேசுகிறவங்களும் கண்ணியமாக பேசணும்.
அதான் மேம், ஒரு தனி நபர் வந்து தப்பு பண்றாருன்னா அந்த மொழி மேல இருக்கிற பிரச்சனையா அதை நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க.
நிறைய பேர் பேசினாலும் அந்த மொழி மேல பிரச்சனை இல்லை, யார் பேசுறாங்களோ அவங்க மேல தானே பிரச்சனை.
இங்கே மொழி பேரை பற்றி மொழி என்னக்க நீதியரசர் அவர்களை இது செய்யுங்கள்னு சொன்னால் மொழி டெக்கோரம். டே போடுறான் தமிழ் யூஸ் பண்ணால் என்ன கலோக்கியில் பேசுவீங்களா?
அப்போ அது பேசுறவர் யாரோ அவங்க மேலதான் தப்பு இருக்கு, மொழி மேல என்ன தப்பு இருக்கு?
அவங்க இல்லைங்க. அந்த மாதிரி நிறைய எல்லா கோர்ட்லையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. நீங்கள் இப்போ போங்க, தமிழில் வழக்காடுங்கன்னு கீழமை நீதிமன்றத்தை கொடுத்துருக்காங்க. அங்கேயே அவங்க வழக்கறிஞர்கள் ஆங்கிலம் தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்?
மேம், இப்போ நம்ம இங்கிலீஷ்ல பேசும்போதும் ஒருத்தவங்க வந்து டெக்கோரம் ஒருத்தவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம இங்கிலீஷை தூக்கி போட்டுருவோமா?
ஏங்க தீர்ப்புரையெல்லாம் தமிழில் தானே வருது. ஒரு நிமிஷம், கீழமை நீதிமன்றம் தீர்ப்புரை எதில் வருது? தமிழில் வருது, தமிழில் வருது.
தமிழ்ல
அந்தந்த ஊர்லேயும் ஹிந்தியில் தான் வருது. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் மட்டும் தான் இங்கிலீஷில் வருது. இப்போ ஹைகோர்ட்லேயே உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் இது மேலே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போகணுன்னாக்க தமிழ் தீர்ப்புரையை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும். அதுக்குன்னே ஹைகோர்ட்டில் ஒரு செக்ஷன் இருக்குது. அதை வந்து அவங்க என்ன பண்ணலாம், தீர்ப்புரையை வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து அனுப்புகிறாங்க.
மொழி மாற்றம்
ரைட்டா? அப்போ தமிழ் தீர்ப்புரை எழுதி வருது, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, தமிழில் வழக்காடுங்கன்னு கீழமை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படியும் வழக்கறிஞர்கள் ஆங்கிலத்தில் தான் வழக்காடுறாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல இந்த கவர்மெண்ட் என்ன தப்பு பண்ண, ஒன்றும் தப்பு பண்ணல. இப்போ ஹைகோர்ட்டுங்கிறது சார்ட்டர்டு ஆக்டில் வந்துருச்சு. அதனால் இப்போ உச்சநீதிமன்றம் கூட என்ன பண்ணியிருக்கு, எல்லா லாங்குவேஜ்லையும் நீங்கள் ஃபைலிங்கும் பண்ணலாம், பேசவும் பேசலாம், வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அப்படி கொண்டாந்துட்டாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் இருக்காங்க, இந்த பாஷினி அந்த ஆப்பை வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம், பேசுங்கிறாங்க. பட் நாங்கள் எப்படி இங்கிலீஷ் தான் பேசுகிறோம்.
அந்த ஆப்பை வச்சு இப்போ வேற ஒரு டாக்குமெண்ட் இருக்கா அதையும் நம்ம மொழி மாற்றம் பண்ணி பார்த்துக்க முடியும்ல. அப்போ ஒரு மொழி நம்ம
உடனே சொல்லுங்கள், அது உடனே சொல்லுங்க. இப்போ நீங்கள் தமிழில் பேசுகிறீங்கல்ல, தமிழுக்கு கரஸ்பாண்டிங் எந்த லாங்குவேஜில் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும் தட்டுங்க, ஹிந்தியில் சொல்லும்.
அப்போ நம்ம ஒரு மூணாவது லாங்குவேஜை வந்து கண்டிப்பா கத்துக்கிட்டே ஆகணுன்ற ஒரு நீடு வந்து இல்லைல்ல.
அவசியம் இல்லையா? இல்லை, அவசியம் இல்லைன்னு இல்லை, அது வந்து ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணுது ஒரு ஆப் மாதிரி. அந்த ஆப்பை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல மக்கள்கிட்ட, அது கொண்டு போய் சேர்க்கணும் இல்லை.
அப்போ நம்ம ஒரு ஆப்பை வந்து கொண்டு
அந்த மாதிரி பாஷினி இருக்குன்னு எத்தனை பேருக்கு கிராமத்தில் தெரியும் நீங்கள் கேளுங்க. இந்த பாஷினி ஆப் வந்து மத்திய அரசு ரிலீஸ் பண்ணி மொழி கொள்கைங்கிறதுல எல்லாருக்கும் சமமாக இருக்கணும்னு சொல்லி ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற பையனுக்கு இது விஷயம் தெரியுமா? ஏன் அதை கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறேன்? மத்திய அரசு கேட்டால் சண்டை பிடிக்கிறது மொழி லாங்குவேஜ்னு. அப்போ எல்லா மொழியும் சமமாக பார்க்குது மத்திய அரசு. இப்போ கொரியாவில் நீங்கள் வேணால் டைப் பண்ணுங்கள், அடிக்கும். அப்போ ஒரியாவுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், தமிழுக்கு எல்லாருக்கும் தான் கொடுக்குறாங்க. அப்போ மொழியை வச்சு ஏன் ஓட்டுறீங்க? ஏன் இதை கொண்டு போய் சேர்க்கல? கவலைப்படாதீங்க, பாஷினி இருக்குது. 3 மொழி கொள்கை வந்தாலும் எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு மொழி கொள்கைங்கிறது ஒரு ஆர்ட், கலை, அவ்வளோதான், கம்பல்சரி கிடையாது. அதனால கலையை கற்றுக்கன்னு சொல்லி ஒரு குழந்தை வந்து தாய்மொழியில் கல்வி
அதான் மேம், இப்போ முக்கியமான விஷயம் சொல்றீங்க. இப்போ தமிழ் படிச்சா நம்ம பியூரோக்ரஸி கூட முக்கியமான ஒரு போஸ்ட் ஐஏஎஸ் கூட ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுத முடியாது தமிழை வச்சு மட்டும்.
ஏன் சொன்னாங்க? கொண்டு வந்தாச்சே தமிழ் பிரிலிமினரி தமிழ் எழுத முடியாதுன்னு கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன?
ப்ரிலிமினரி தமிழ் எழுத முடியாதுல்ல
இப்போ நான் கேட்குறேன், பிரிலிமினரி ஐஏஎஸ் கொண்டு வந்தப்போ இதெல்லாம் இவ்வளோ சொல்கிறவங்க 50 வருஷம் நீங்கள் பவரில் வந்துட்டீங்க, விடுதலை அடைஞ்ச அன்னிலேருந்து ஏங்க இப்போ சொல்லுங்க நீங்கள்?
மேம். அவங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களை கொண்டு இல்ல அவங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களை கொண்டு வரோம்.
அப்போ ஒய் you given? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்களும் அதே தப்பு பண்ணா நாங்க யாரை
இப்போ எனக்கு கிடைக்காத வசதிகளை என் குழந்தைக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ எனக்கு ஏன் டிலே பண்ணீங்க? அப்போ தோணலையா உங்களுக்கு?
அவங்கள தப்புன்னு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க தண்டனை கொடுத்துருக்காங்க 10 வருஷமா.
தண்டனை கொடுத்தாங்களே தவிர, ஆனால் தண்டனையை வந்து சரியாக திருந்தலை, கொடுத்து திருந்தலை.
இப்போ அவங்க பவர்லேயே இல்லை, அவங்கள நம்ம எப்படி திருத்த முடியும்?
ஏங்க இங்கே பவரில் இருக்காங்களே, நீங்கள் மாநிலத்தை பற்றி பேசுகிறீங்க, இந்த ஒரு மாநிலத்தை பற்றி தான் பேசுகிறீங்க.
பவர்ல இருக்கிறவங்க செய்யணும். தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் எக்ஸாம் தமிழ்ல தானே எழுதுறாங்க.
மற்ற மாநிலம் குரல் கொடுக்கல, நீங்கள் மட்டும் தானே குரல் கொடுக்க. இப்போ என்ன அஜெண்டா? இந்த மாதிரிலாம் பேசினா ஆல் இண்டியா லெவலில் நம்ம திரும்பி பார்ப்பாங்க. நம்ம செய்கிற ஊழல், நம்ம செய்கிற மக்களுக்கு செய்யாத துரோகங்கள் இதெல்லாம் வெளியில் போகாமல் இருக்கும், நம்ம பேன் லீடராக பார்ப்பாங்கன்னு இந்த அஜெண்டா. இதே இதை எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்துங்க. தமிழகத்துக்கு மட்டும் எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்துங்க. மற்ற எந்த மாநிலத்துக்கும் இந்த மாதிரி சண்டை இல்லை. எந்த மாநிலத்தாவது இருந்தானாக்க தேசிய ஊடகங்கள் வெளிச்சம் காட்டும். அங்கே சண்டை நடக்குது, இங்கே சண்டை, மத்திய அரசு எந்த மாநிலம் சண்டை போடல. நான் பிஜேபி இருக்கிற மாநிலங்கள் எதுவும் சண்டை நடக்கலை. எங்கள் ஒரே சண்டை போடுறாங்களா? இப்போ வந்து இவங்க ஆந்திராவில் சண்டை நடக்குதா? இல்லை தெலுங்கானா சண்டை நடக்குதா? தெலுங்கானா காங்கிரஸ் ரேவந்த் ரெட்டி இருக்காரு, அவையே கத்த மாட்டேங்கிறாரு, அவர் அமைதியாக தான் இருக்காரு. இல்லை தெலுங்குக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அதுக்கு பண்டு கொடுக்கல, கத்துறாரா? இவங்க தானே கத்துறாங்க, அதான் அழுகுறாங்க சொல்கிறாங்க. பொய் அழுக அழுகாத, உண்மையான அழுக இருந்தால் சாப்பாடு பசி வந்து தீர்ப்போம். பொய் அழுக இருக்குது, இப்போ சாப்பிட்டுட்டு அஜீரணம் ஆகிடும், அழுகாத சொல்கிறார் பிரதமர். இல்லைன்னு தவறு.
மேம், இப்போ பாம்பன் பாலத்தை திறந்துக்கிறாரு அப்படின்னும் போது அது ஒரு முக்கியமான ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட் அப்படின்னும் போது தமிழ்நாட்டுக்கான ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கான ஃபண்ட் வந்து குறைஞ்சிட்டே இருக்குல்ல. இப்போ கூட 6000 தான் ஒதுக்கியிருக்காங்க. மற்ற ஸ்டேட்டுக்கு இதோட அதிகமாக இருக்குல்ல.
ஒரு நிமிஷம், 6000 ரூபா கொடுத்தா மற்ற இடத்துக்கு ஜாஸ்தியாக இருக்குனாக்கா, தமிழ்நாட்டில் இத்தனைக்கு எவ்வளோ வந்தே பாரத் ட்ரெயின் கொடுத்துருக்காங்க? மற்ற இடத்துல கொடுத்துருக்காங்களா? அது எப்படி கொடுத்தாங்க?
மேம், இப்போ வந்து இப்போ நம்ம ரயில்வே ட்ராக் போகிறோம்னா நியூவாக ரயில்வே ட்ராக் போகிறத வந்து நம்ம வந்து ஒரு அந்த ஏரியாவுக்கு ரயில்வே ட்ராக்கே இல்லை, அந்த ட்ராக் போகிறத இப்போ
இப்போ நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ திருத்துறைப்பூண்டி அந்த செக்டாரில், இந்த திருவாரூர் திருத்துறைப்பூண்டிக்கெல்லாம் வந்து ரயில் கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்குது டவுன் சவுத்துக்கு. இதை கொண்டு போய் நாலேஜ் கொண்டு போனாங்க. உடனே பாஜக மாநிலத்தில் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ கான்ஃபரன்சிங்கில் வந்தது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. உடனே ஓகே சொல்லி கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இப்போ வந்து விருதுநகர் செக்டாரில், அந்த தென்காசி அந்த பக்கம் செக்டாரில் ட்ரெயின் இல்லைன்னு சொன்னாங்க, விட்டுட்டாங்க. ஸோ இல்லை இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? ஃபண்டு இல்லாமையா இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும்? அந்த இடத்துல ட்ராக்கெல்லாம் இப்போ ரெடி பண்ணாமல் பண்ணுறாங்க. அது எதுக்கு மடை மாற்றம்? இதெல்லாம் வந்து தமிழக ஊடகங்களும் தமிழ் பேப்பர்லையும் வரதில்லை. நீங்கள் ஆங்கில ஊடகங்களையோ இல்லை ஆங்கில இருக்கிற பேப்பர் ஒன்றும் இல்லை. இப்போ சொல்கிறீங்க, நீங்கள் வந்து நம்மளுடைய பெருமையை வந்து மேலே எடுத்து சென்றால் தான் மற்ற மாநிலங்கள் நம்மளை பாராட்டும். இதை வந்து நீங்கள் பாராட்டாமல் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி பிரயாகராஜ் கும்பமேளா நடந்தது. அந்த மாநிலத்தை யோகி அவர்கள் 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாங்க பிளான் பண்ணி. 2 லட்சம் கோடி அவ்வளோதான். இன்றைக்கி அவங்க ஈட்டியிருக்கிற வருமானம் 35 லட்சம் கோடிக்கு மேலே இருக்குங்கிறாங்க. ரஃப்லி எடுத்த கணக்கு. அது 13 முறை வருஷத்துக்கான பட்ஜெட்டுக்கான பணம் வந்துருச்சு ஃபண்டுங்க. அந்த மாதிரி ஒரு அதை போயிட்டால்
அப்படி வரும்போது அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய நிதி குறைஞ்சிருமா?
இல்லை இல்லை, அது அவங்களே ஈட்டியிருக்காங்க, அவங்களே ஈட்டியிருக்காங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய மட்டும்.
இதெல்லாம் பண்ணுற பார்க்க ஒரு வேறு விதமான மாடல் திங்க் பண்ணுறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் பணம் தான் கொடுக்குறீங்க, ஃபேக்ட்ரியே ஆரம்பிக்க மாட்டேங்கிறீங்கன்னு உங்கள் சண்டை. இத்தனைக்கும் பிஜேபி மாநிலம் இங்கே அதை விட்டுட்டு அந்த மாதிரி சண்டை பாருங்க. ஏன் நீங்கள் அந்த மாதிரி வேறு விதமாக திங்க் பண்ண காணும்?
இப்போ வந்து இந்த உங்கள்கிட்ட ராமேஸ்வரம் இருக்குது, தனுஷ்கோடி இருக்குது. அதுதான் பாரத பிரதமர் சொன்னார், தனுஷ்கோடியை போல இயற்கையான ஒரு சூழ்நிலை இருக்கிற இடம் இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. அமைதியாக நாலு பக்கம் கடல், ஒரு தீவுமா அழகாக இருக்குது. அதை டெவலப் பண்ணி டூரிசம் கொண்டு வந்தால் வருமானம் உங்களுக்கு வருமே. அதை பற்றி இன்றைக்கி தமிழக அரசு என்னைக்காவது பேசியிருக்கா? இன்றைக்கி பண்ண போகிறாங்க. அது மத்திய அரசினுடைய இடமாயிடுச்சு, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. அதனால் அங்கே வந்து சிலைகள் வைக்க போகிறோம், வேறு விதமாக டெவலப் பண்ண போகிறோம், ஈஸியாக ஆக்சஸ். இப்போ ஏன் இவ்வளோ சொல்கிறீங்க? ஸ்ரீலங்காவுக்கு இப்போ கப்பல் போக்குவரத்து நடந்திருக்கே, அதை பற்றி தமிழக அரசு பாராட்டு தெரிவிக்கல. நீங்கள் சாதாரண 3000 ரூபாயில் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்துடலாம். இந்த ஷிப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, அது ஏன் பேசலை?
மேம், இப்போ டூரிசம் டெவலப் பண்றது ரொம்ப முக்கியமான விஷயம் தான்.
இப்போ ரயில்வே கேட்டீங்க, ஷிப்பிங்கில் பண்ணியிருக்காங்க. மீனவர்கள் இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு ஷூட்டிங் நடக்கிறத போய் இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் போனார், ஜெய்சங்கர் போனார், அது எடுத்து சொன்னாங்க. அப்படியே அந்த வந்திருக்கிற கம்யூனிஸ்ட் பேஸ்ட் பிரைம் மினிஸ்டர் வராரு, அதனால் கேட்கலன்னா நானே போகிறேன்.
பிரைம் மினிஸ்டர்.
போயிட்டு 1 2 நீ வந்து அம்மன் தோட்டாவில் ரிலீஸ் கொடுத்துருக்கீங்க, நீ இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிங்கன்னா நாங்கள் எங்களுடைய வேறு லெவலில் எடுப்போம்னு சொல்ற மாதிரி பேசிட்டு வந்தார்.
ஆனா பாதிக்கப்படுறது நம்ம தமிழர்கள் தானே.
மனிதாபிமானத்தை பாருங்கள். ஏன் நீங்கள் மனிதாபிமானத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு, பாதிக்கப்படுறது யார்? இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம் உங்களுக்கு முடிஞ்சால் தனுஷ்கோடிக்கு போகிறீங்க. இப்போ தனுஷ்கோடி வந்து டிஃபென்ஸ் ஏரியாவை போயிடுத்து, நோ மேன் ஏரியா டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் தனுஷ்கோடி போயிருந்தேன்னாக்கா ஒரு ஜீப்பு மாதிரி கட்டை இருக்கும், போட்டு போட்டு தான் உள்ளே கூப்பிட்டு போவான். அங்கே ஒரு 15-20 வீடுகள் தான். ஒரு மண்ணெண்ணையில் இருக்கிற திதியை வச்சு ஒரு வீடு விளக்கு, அவ்வளோதான். ஓன் சத்தம். இது நடுவில் 4 மணிக்குள்ளே இந்த பசங்க உள்ளே போயிடணும் ஸ்கூல் படிக்கிறதுக்கு, இல்லை மெயின்லேண்டுக்கு வந்துடணும். அப்போ பறிச்ச பேர் இந்த இப்படி எப்படி வாழறீங்க கேட்டது கேள்வி எனக்கு நல்லா இருக்குங்க வாழ்க்கை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக வந்து எல்லாமே கடத்தல் நடக்குது, ட்ரக்கு கோல்டு எல்லாமே. இவங்க ஏஜெண்ட்டாக இருக்காங்க. இதெல்லாம் இப்போ அங்கே தடுக்கப்பட்டு அந்த மாதிரி ஸ்மக்லிங் ஆக்டிவிட்டியை குறைச்சி நோ மேன் ஏரியா பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிச்சு. இதை பற்றி தமிழக அரசு இன்றைக்கி எந்த இடத்துல பேசி பாராட்டிருக்கா? அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, ட்ரக் வந்து குஜராத் வழியாக வந்ததே ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் திருச்சியில் தான் பிடிக்கிறாங்க. இப்போ அது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு இந்த பக்கத்துலேருந்து. அப்படி இருக்கும்போது இந்த நடவடிக்கையெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லாமல் மத்திய அரசு ஒன்றும் பண்ணலைங்கன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் ஸ்ரீலங்கா போன போது அவர்கிட்ட பேசியிருக்காங்க. மக்கள் வந்து உங்கள் கோடு என்னங்கிறது நீங்கள் வந்து வரையறுத்தா கூட இந்த பக்கம்தான் மீன் இருக்குன்னு சொல்லி இவங்க வலையை போடுறாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை மனிதானத்தில் பார்க்குறோம், மூணாவது ரிப்பீட்டட் அஃபென்ஸ் அவர்கிட்ட அதை தாண்டி சில வேலைகள் நடக்குது, அதை நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஸ்ரீலங்கா சொல்கிறது. ஸ்ரீலங்கா தான் ட்ரக்குக்கு பேர் போன வியாபாரம் இருக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அது போது அப்போ நாங்கள் எப்படி சும்மா இருப்போம் கேட்குறாரு அந்த பிரைம் மினிஸ்டர். இதில் என்ன தவறு இருக்குது? அப்போ யார் தப்பு பண்ணுறா? அப்போ வந்து இதை பற்றி ஒரு சொன்னோன்னே இந்த தமிழர்களை தரைக்குறைவாக பேசினார் பாஜக மாநில தலைவர் ஒரு பேச்சு வந்தது.
சில விஷக்கிருமிகள் பண்ணுறாங்கன்னு
மேம் ஒரு ஒரு நாங்க அங்க வந்து ஒரு போராட்டத்துக்கு போயிருக்கோம். மீனவர்கள் காப்பாத்துற போராட்டத்துக்கு நம்ம போயிருக்கோம். அந்த இடத்துல இத சொல்ல வேண்டிய தேவை இல்லல்ல.
இல்லை இல்லை, இந்த மாதிரி விஷக்கிருமிகள் இருக்கச்ச உங்கள் பேரை வச்சு பேர் கெடுக்கிறாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க வந்து பாஜகவில் இருக்காங்க. அவங்க வந்து மத்திய அரசு திட்டத்தில் இப்போ செயல்படுறாங்க. அவங்க இந்த மோடி அவர்கள் இந்த இப்போ எண்மண் எண் யாத்திரை ஆரம்பித்தார் இல்லையா, அப்போ வந்து அந்த பயனாளிகளை பார்க்குறச்ச இன்னைய வரைக்கும் தமிழக அரசு சொல்லாது. 6 போர்ட் மொத்தம் 6 துறைமுகங்களில் மட்டும் மீனவர்களுக்கு 1 கோடி மானியம். 1 கோடியில் பெண்களில் எடுத்தால் 40 லட்ச ரூபா நீங்கள் கட்ட வேணாம், மீதி 60 லட்ச ரூபா போடணும். ஆண்கள் பேரில் எடுத்தீங்கன்னா 30 லட்ச ரூபா கட்ட வேணாம்.
அந்த கப்பல்லாம் எல்லாம் இப்போ ஸ்ரீலங்கா கண்ட்ரோல்ல இருக்கு.
இல்லை, அந்த கப்பல்கள்லாம் கொடுத்து லான்ச்சரை கொடுத்து இன்றைக்கும் இந்த பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு இயேசுராஜன், அவரே வாங்கியிருக்காரு.
அதான் மேம், அந்த கப்பல்கள் தான் இப்போ இலங்கை சிறையில இருக்கு.
அப்போ ஏன் போச்சு? அப்போ ஏன் போச்சு? நீங்கள் எதுக்கு வந்து அந்த கடல் எங்கள் கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து மீட்டு பற்றி பிரதம மந்திரி பேசலைன்னு சொல்லி பேசினாங்க.
அத நம்ம மீட்கிறதுக்கு எந்த வேலையும் செய்யல.
இப்போ இது வந்து நீங்கள் சட்ட ரீதியாக கோர்ட்டு போயிட்டீங்க. ஜெயலலிதா மேடம் போட்டாங்க, கலைஞர் பிள்ளை நீங்கள் போட்டீங்க. அந்த வழக்கை ஏன் துரிதப்படுத்தலை சுப்ரீம் கோர்ட்டில்? அது பண்ண முடியாது. இன்டர்நேஷ்னல் பார்டர், நீங்கள் இன்டர்நேஷ்னல் டிஸ்பியூட் வந்து அங்கே ஹாங்காங்கில் போய் பண்ணணும். அந்த இதில் இதில் டென்மார்க் இருக்கிற இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் போடணும். அதை போட்டு தான் அங்கே தீர்க்க முடியும். அதை பண்ணலை, அதுக்கெல்லாம் முயற்சி செய்யலை.
அப்ப இன்டர்நேஷனல் பார்டர்ன்றது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்ஜெக்ட். அதை எடுத்துட்டு வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ட விமர்சிக்கிறது கரெக்டான விஷயமா?
ஏங்க நீங்கள் ஸ்டேட் சென்ட்ரலுடைய வாட்டர் டிஸ்பியூட்டுங்கிறது இங்கேயும் வாட்டர் இருக்குது. துரைமுருகன் என்ன பார்க்குறாரு?
மேம் அது ஸ்டேட் வந்து மேம் வாட்டர் நீ மேம் என்ன ma'am International வாட்டரும் இங்க வந்து வாட்டர் மினிஸ்டரும் ஒண்ணும் இல்லல்ல.
மீன்வளத்துறை யார் பார்க்குறாங்க இங்கேயும்? ஸ்டேட் எங்கள் state and central combined. அதாவது மீன்வளத்துறை இங்கேயும் இருக்குது, மத்திய அரசுலேயும் இருக்குது. நீங்கள் மீன்வளத்துறையில் இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன சாதகம் பண்ணீங்க? நீங்கள் கேட்குறீங்க 5 லட்சம் ரூபா மானியம் இருக்குது. ஃபைபர் போட்டு சிறு மீன் பிடிக்கிறவங்களுக்கு 5 லட்சம் ரூபா, வலைகளுக்கு மானியம் இருக்குது, பெட்ரோல் இவ்வளோ தான் டோக்கன் போட்டு கொடுக்கணும்.
மீன்
இதெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசு வந்து செயலாக்க சொல்கிறது. அந்த செயலாக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதை வெளியில் சொல்கிறது இல்லை. 5 லட்சம் ரூபா ஃபைபர் போட் வாங்கி அதில் பாசியினுடைய மகத்துவம் தெரியுமா? அது கேன்சருக்கே அது கீழே போய் இப்போ எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஸ்பெஷல் மானியம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அங்கே ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் நடக்குது. அதை பற்றி வீடியோலாம் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பண்ண போது இந்த விஷயங்களெல்லாம் வெளியில் கொண்டு வர மீனவர்களுக்கு ஒன்றும் செய்யல, துரோகம் செய்கிறான்னு சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் அவங்களை இது பண்ணுறீங்க? அவங்க இப்போ ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க கொடுத்துருக்காங்க, நான் வாங்கியிருக்கோங்க, லான்ச்சர் போகிறாங்க, லான்ச்சர் போகிறச்சு தாண்டி போகிறச்சு எங்களை பிடிக்கிறாங்க. அப்போ ஏன் தாண்டி போகிற அளவுக்கு நீங்கள் போகிறீங்க? அப்போ அந்த கச்சத்தீவு அங்கே தான் மீன்கள் இருக்குது, வளம் இருக்குது, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்கிறது. அப்போ அதை தியாகம் பண்ணது யார்? அது மக்கள் ஒப்பீனியன் கேட்காம பண்ணீங்களா? அப்போ பரவாயில்லாமா? மற்ற சட்டத்துக்கு சொல்கிறீங்க, அப்போ எங்களை கேட்காம நீங்கள் எப்படி பண்ணீங்க? மக்களோட ஒப்பீனியன், அந்த மீனவர்களோட ஒப்பீனியன் கேட்கல இல்லையா? அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் காரணமே செய்தது கூட மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதில்ல. உண்மையே இதுதான் நிலவரம். எதுவுமே வேணாம். நான் இப்போ சொன்ன மாதிரி சாஸ்திரி பவன் போங்க, ஃபிஷர் டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது, சென்ட்ரல் இருக்குது, அங்கே போய் கேளுங்க. எல்லாமே ஓப்பனாக அங்கே வெளியிலே வச்சுருக்காங்க பேம்ப்ளெட்டு, நீங்கள் பார்க்கலாம். அப்போ யார் பொய் சொல்கிறாங்கன்னு தெரியும். அதனால தான் பிரதமர் சொல்கிறாரு, பொய் சொல்கிறான்னு நீங்கள் சொல்லாதீங்க, இந்த உண்மையை தான் நாங்கள் பேசுகிறோம், இதுதான் நடக்குது. ஒரு மாநிலத்தை வஞ்சிக்கிறதுனால அவங்க இங்கே ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம்.
வணக்கம்.